சோசியல் மீடியால இன்னைக்கு பெருகி வர காலம் அனைத்துமே இன்டர்நெட் அனைத்துமே சோசியல் மீடியாவாயிடுச்சு சமூக வலைதளம் ஆயிடுச்சு இல்ல மிகப்பெரிய அளவுல பொய் செய்திகளும் வதந்திகளும் பலவே பரப்பிட்டு இருக்காங்க ஒரு உண்மை எவ்வளவு சீக்கிரம் போய் சேருதோ அதை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஸ்பீடா ஒரு பொய் செய்தி போய் ஈஸியா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பாசிச கும்பல் இந்த பொய் செய்தி ஃபேக் நியூஸ பரப்புறதையே ஒரு அடிப்படை கொள்கையா ஒரு ஃபுல் டைம் ஜாபாவே பண்ணிட்டு இருக்காங்க யாருன்னு நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல பொய் செய்திகள் மூலம் மக்களை குழப்பணும் அவங்களுடைய அறிவை மழுங்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையே ஒரு நோக்கமாக எடுத்து பொய்க் கதைகளை கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டுக்கிட்டே இருக்காங்க பொய் செய்திகளை எப்படி கையாளணும் அப்படின்ற கேள்வி இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லா உலகம் முழுக்க இன்னைக்கு அந்த கேள்வி எழுந்துட்டு இருக்கு வதந்திகள்ல ரூமர்ஸ்ல ரெண்டு வகை உண்டு ஒன்னு இன்ஃபர்மேஷன் இன்னொன்னு டிஸ்இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது எந்த உள்நோக்கமும் இல்லாம பரவுகின்ற செய்திகள் இந்த அப்படிங்கிறது திட்டமிட்டு பிளான் பண்ணி ஒரு உள்நோக்கத்தோட மிக மிக ஆபத்தானது குறிப்பா குளோபல் ரிஸ்க் ரிப்போர்ட் அவங்களுடைய அறிக்கையின்படி உலகத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு மிகப்பெரிய ஆபத்துகள்ல இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு இரண்டாவது இருக்கலாம் ஆனா இன்னும் ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு இந்த டிஸ்இன்பர்மேஷன் மற்றும் மிஸ்இன்பர்மேஷன் இரண்டும் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆபத்தாக அச்சுறுத்தலாக மக்களுக்கு இருக்க போகுது போலி செய்திகள் மட்டுமல்ல இன்னைக்கு வெறுப்பு பேச்சும் பெரிய அளவில் மக்களையும் நம்முடைய நாட்டையும் பாதிச்சுட்டு இருக்கு குறிப்பா சிறுபான்மையின மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்க வெறுப்பு பேச்சால ரொம்பவே பாதிக்கப்படுகின்ற சூழல் இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்கிறாங்க இதுக்கு நாட்டில் பல உதாரணங்களை நான் சொல்லலாம் சில வருடங்களுக்கு முன்பு வட மாநிலங்களில் பீஃப் சாப்பிடுறாங்க பீஃப் வச்சிருந்தாங்க அப்படின்னு கும்பல் கும்பலா சேர்ந்து மக்களை அடிக்கிறதெல்லாம் விசுவல்ஸ் பாத்துருப்பீங்க வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுல தாக்கப்படுறாங்கன்னு சில வருடங்களுக்கு முன்பு அந்த வதந்தியும் பரப்புனாங்க உடனே பீகார்ல இருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணாருன்னா அங்க இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் எல்லாம் வர வச்சு வடமாநில தொழிலாளர்கள் இருக்கிற இடங்களுக்கு எல்லாம் அவங்களை அனுப்பிச்சு அரசு சார்பாக அவங்களை கொண்டு போய் காட்டணும் அவங்க எல்லாம் பாதுகாப்பா இருக்காங்க அவங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படிங்கறத உறுதி செஞ்சாங்க அவங்க இங்க சேஃபா இருக்காங்கன்னு பீகார் அதிகர்கள் உறுதி செஞ்சாங்க அது மட்டும் இல்ல எனக்கே இந்த பிரச்சனை நடந்துச்சு ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பு நான் நிகழ்ச்சியில கலந்துகிட்டேன் அந்த நிகழ்ச்சியில பேசினது பிறப்பால யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் கிடையாது பிறப்பால ஏற்றத்தாழ்வு கிடையாது அப்படி ஒன்னு இருந்துச்சுன்னா அதை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு பேசினேன் ஆனா அதையும் திரிச்சு நான் ஒரு இனப்படுகொலையை தூண்டி விட்டுட்டேன் ஒரு ஜெனோசைட கலப்பி விட்டுட்டேன் அப்படின்னு எம்எல்ஏ பொய் பொய் செய்தி பரப்புனாங்க என்னுடைய பேச்சை திரிச்சு நான் சொல்லாத விஷயத்த சொன்னேன்னு ஒரு கும்பல் நாடு முழுக்க அந்த வதந்திய பரப்புச்சு அதுக்காக என்னுடைய தலையை சீவி கொண்டு வந்தா ஒரு சாமியார் பத்து லட்சம் தரேன் அப்படின்னாரு இன்னொரு சாமியார் அதுக்கு போட்டி போட்டுட்டு உதயநிதி தலையை சீவி கொண்டு வந்தா நான் பத்து லட்சம் இல்ல ஒரு கோடி தரேன் அப்படின்னு என்னுடைய தலைக்கு வில பேசினாங்க உடனே மன்னிப்பு கேட்க சொன்னாங்க நான் சொன்ன மன்னிப்பு கேட்க முடியாது நீங்க யார வேணா போய் பார்த்துக்கோ எந்த வேணா போ எந்த வழக்கையும் சந்திக்க நான் தயார் நான் பேசினதுல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொன்னேன் மற்ற மாநிலங்கள் போல தமிழ்நாடு எதையும் உடனே நம்பாது என்பதற்கு இங்க வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நீங்க தான் அதற்கு சாட்சி இதற்கு மிக மிக முக்கிய காரணம் என்னன்னா இது தந்தை பெரியார் அவர்களால் பண்படுத்தப்பட்ட மண் தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்லிட்டு போயிருக்காரு அவர் என்ன சொன்னாரு ஒரு விஷயத்தை யார் சொன்னாலும் ஏன் அதை நானே சொன்னாலும் அதை நீ நம்பாதன்னு சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தான் தலைவர்கள் என்ன சொல்வாங்க பொய்யான விஷயத்தை கூட சொல்லி இதை நீங்க நம்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பொய்யான விஷயத்தை யார் சொன்னாலும் அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் இன்னொன்று உன்னுடைய பகுத்தறிவுக்கும் புத்திக்கும் எது சரின்னு பட்டுதோ அதை மட்டும் நீ ஏத்துக்கோ இல்லைன்னா ஏன் எதுக்குன்னு எதிர்த்து கேள்வி கேளுன்னு சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள் அந்த வழியில் இன்னைக்கு நியூஸை தடுக்கணும்னு அதை பத்தி அவேர்னஸ் மாணவர்களுக்கு ஏற்படுத்தணும்னு நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அரசு சார்பாக ஒரு டெடிக்கேட்டட் ஃபேக்ட் செக்கிங் யூனிட் தொடங்கப்பட்டுச்சு இன்னைக்கு தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் யூனிட் செயல்படுகின்ற வேகத்தை பார்த்து ஃபேக் நியூஸ் பரப்புற கும்பல் இன்னைக்கு சிலர் பதற்றம் அடைஞ்சிட்டு இருக்காங்க கடந்த ஆண்டுகளை விட சமீப காலமா ஃபேக் நியூஸ் பரவுறது தமிழ்நாட்டில் இன்னைக்கு மிகவும் குறைஞ்சிட்டு இருக்கு அது அடியோடு நிப்பாட்டப்படணும் அதுக்கு ஃபேக்ட் செக் யூனிட்டுக்கு என்னுடைய பாராட்டுக்கள் என்னுடைய வாழ்த்துக்களை உங்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன் ஃபேக் நியூஸை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் ப்ரொஃபசர்ஸ் இந்த மூன்று ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரம் பேருக்கு ட்ரெயினிங் கொடுக்கப்பட்டிருக்கு அதோட கண்டினியூஷன் தான் இன்னைக்கு இந்த ஒர்க் ஷாப் நடக்க நடத்தப்பட்டிருக்கு இந்த ஒர்க் ஷாப்ல கலந்துக்கிற நீங்க உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய குடும்பத்தினர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் இதை பத்தி பேசணும் இனிமே நீங்க பேஸ்புக் இன்ஸ்டாகிராம் ட்விட்டர் இதெல்லாம் போனீங்கன்னா அதுல வர ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எது ரீல் எது ரியல் அப்படிங்கறத நீங்க பகுத்தறிஞ்சு யோசிக்கணும் முக்கியமா நீங்க எல்லாரும் பேக் நியூஸ் வீழ்த்துற அந்த வாரியர்ஸா களத்துல நிக்கணும் செயல்படணும்னு பண்ணணும்னு கேட்டுக்கிறேன் உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்